ஜூன் 30 இன்றைய தினம் ஒரு துயரமான சம்பவம் நிகழ்ந்த நாள். அதாவது சாதி ஆதிக்க வெறிக்கு பலியான மேலவளவு முருகேசன் அவர்களின் நினைவு நாள் இன்று. நீ தேர்தலில் நின்றால் உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் தலையை வெட்டி விடுவோம் என சாதி வெறியர்கள் எச்சரித்த பிறகும் எந்த ஒரு பயமும் இன்றி மேலவளவு முருகேசன் அவர்கள் ஊராட்சி மன்ற தேர்தலில் வெற்றி பெற்று தலைவராக வாகை சூடினார். இதை பொறுத்து கொள்ளாத சாதி வெறியர்கள் 1997 ஜூன் 30ஆம் தேதி தலைவராக வெற்றி பெற்ற மேலவளவு முருகேசன் மற்றும் அவரோடு இருந்த 7 சாதி ஒழிப்பு போராளிகளையும் வெட்டி படுகொலை செய்தனர். இவர்களின் தியாகம் உள்ளாட்சியிலும் ஆதிக்கத்தை உடைத்தெறிந்து சமத்துவம் சேரி தேசத்திலும் உன்னத போராளிகளும் தலைவராக மாறலாம் என்ற பரிணாமத்தை மாற்றி அமைத்தது. மேலவளவு போராளிகள் முருகேசன் மற்றும் ராஜா, செல்லத்துரை, மூக்கன், செவுகமூர்த்தி, பூப்பதி, சவுந்தரராஜன் போன்ற சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு செம்மார்ந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். பெரியார் மணிமொழியன்.